அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருமே முக்கியமாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த அமாவாசை நாளில் நம்ம இந்த மாதிரியான விஷயமெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த நாளில் அமாவாசையில் இந்த குறிப்பிட்ட விஷயங்களை வீட்டில் செய்யவே கூடாது. அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு ஒரு கெடுதலை ஏற்படுத்தும், நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் அது பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அமாவாசை நாட்களில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இது சாஸ்திரங்கள் மூலமாக என்ன சொல்லுது, ஜோதிடத்தின் மூலமாக என்ன சொல்கிறாங்க, இது எல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் அமாவாசைக்கான வழிபாடுகளை என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்வீங்க? ஒரு படையலே வைக்கிறீங்க அப்படின்னா முக்கியமாக அமாவாசையில் இந்தந்த பொருட்களை படையல் வைத்தா நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் இந்த நாள் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ரெண்டு கிரகமும் ஒரே ராசியில் இருக்குமா. இந்த நேரத்தில் நாம் நிறைய ஒரு ஆகர்ஷண சக்தியே மிக அதிகமாக இருக்கக்கூடியதாக பூமியில் இருக்குமா. இதன் காரணமாக மனித மூளையில் துரிதமான மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பொதுவாகவே அமாவாசை நாட்களில் நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளுடைய எண்ணத்தையும் தாண்டி நம்ம அதிகமான கோவப்படுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நடக்கும். இதனால தான் இந்த நாளில் சுபகாரியங்கள்லாம் வைக்க மாட்டாங்க. சரி, நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அல்லது உங்களுக்கு எதிர்மறையான விஷயமா, அதாவது பில்லி சூனியம், ஏவல், வசியம், இது மாதிரியான விஷயங்கள் நமக்கு யாராவது செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு சந்தேகப்படுறீங்களா? இது எல்லாமே சரி செய்து கொள்ளலாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த அமாவாசை நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியோர்களையும் முன்னோர்களையும் கண்டிப்பாக இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யணுங்க. ஏன்னா இது முன்னோருடைய வழிபாட்டிற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். அதே போல் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கண்டிப்பாக இந்த நாளில் கொடுக்கலாம். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு அமாவாசையில் செய்வாங்க. அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. முடிந்த வரைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு கூட சென்று வழிபட்டுட்டு வரலாம். அப்படி முடியல அப்படின்னா கூட நம்ம வீட்லேயே கூட குலதெய்வத்தை நினைத்து படையலிட்டு கூட விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த நாளில் காகங்களுக்கு உணவு கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப சிறப்பு தான். காகங்களுக்கு உணவு கொடுக்கறது அப்படின்னு பார்த்தா நம்ம தினந்தோறும் கூட கொடுக்கலாம், அதனால் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து காகங்களுக்கு அந்த எந்த எச்சில் படாத உணவை படைத்துட்டு அப்புறமா நாமளும் சாப்பிட்றது தான் அமாவாசை விரதத்தில் ரொம்ப முக்கியமானதாக பார்க்குறாங்க.
இதே போல் அமாவாசை நாளில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று மற்றும் நீர் ஆகியன ஏற்ற இறக்கமாக இருக்குமா. இதனால் பௌர்ணமி அன்னைக்கு பொதுவாகவே எந்த விதமான சுப நிகழ்ச்சியும் செய்ய தயங்குவாங்க அமாவாசை பௌர்ணமியில். ஏன் அப்படின்னா இந்த 2 நாட்களுமே நம்மளுடைய மனம் ஒரு விதமான படபடப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இப்படி நம்ம இந்த சுபகாரியம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த அமாவாசை நாளில் கடினமான வேலைகள் எதுவும் செய்யக்கூடாது. கண்டிப்பாக அது நமக்கு ஒரு அடிபடுறதுக்கான ஒரு நேரமாகவோ இருக்கலாம். முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு பதற்றமாகவோ அல்லது கோபமாகவோ நாம் இருக்கக்கூடாது. முடிந்த வரைக்கும் யார்கிட்டையும் வம்பிழுக்காமல் அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. அதே போல் இந்த நாளில் அசைவம் சாப்பிடாம இருக்கணும். அமாவாசையில் நிறைய பேர் அது என்ன இதில் வெள்ளிக்கிழமையில கூட சாப்பிடாம இருப்பாங்க. ஆனால் அமாவாசை நாட்களில் அசைவம் சாப்பிடக்கூடியவங்க இருக்காங்க. அப்படி இந்த நாளில் அசைவம் சாப்பிடக்கூடாது. அது சாதாரணமாகவே நமக்கு ஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தும். இந்த நாளில் அசைவ உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே முக்கியம். அதே போல் இந்த நாளில் வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருக்களுக்கு பிடிக்காத சிலவற்றை நாம் அமாவாசை நாளில் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மணி அடிக்கக்கூடிய ஒலி, கோலம் போடுறது, இரும்பு பாத்திரத்தில் ஒளி போன்றவை எழுப்புறது, இதெல்லாம் பித்ருக்களுடைய வருகையை தடுப்பதாக நம்பப்படுது. அதனால் இதன் காரணமாக பித்ருக்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. நம்ம முன்பு பார்த்தது போல் மணி ஒலியை எழுப்புறது, அதே போல் வாசலில் கோலம் போடுறது, இதெல்லாம் அமாவாசை நாளில் தவிர்க்கிறது நல்லது. நம்ம வீட்டுக்கு பித்ருக்கள் வந்து செல்ல வர அமாவாசையில் வீட்டு வாசலிலோ அல்லது பூஜையிலோ கோலம் போடுவதையும் தெய்வங்களுக்கு பூஜை செய்வதையும் மணியடித்து ஒலி எழுப்புவதையும் தவிர்க்கணும். முன்னோர்களுக்கு அமாவாசை நாளில் செய்யக்கூடிய தர்ப்பணம் முடிகிற வரையில் வீட்டு வாசலில் கோலம் போடுறதை தவிர்க்கணும். பூஜை செய்தல் போன்றவற்றை தவிர்க்கணும். பித்ருக்கு தர்ப்பணம் செய்கிறது முடிந்த பிறகு பூஜை அறையில் கோலம் போட்டு தீபத்தை ஏற்றி கூட மணி அடித்து தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. அதனால் நம்ம அமாவாசை நாளில் இது மாதிரி கடைபிடிக்கிறது நல்லது. இதே போல் இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்கிறவங்க விரதமும் இருக்கலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கணும். தர்ப்பணம் கொடுத்த பிறகு வழக்கம் போல வீட்டில் சமைத்த உணவை சாப்பிடலாம். அமாவாசை நாளில் அகத்திக்கீரை அல்லது முருங்கைக்கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. மற்ற கீரைகளை சேர்க்காம கூட இதை சாப்பிட்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு, முள்ளங்கி அந்த நாளில் இதெல்லாம் சமையலில் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புடலங்காய், வெண்டைக்காய் இவையெல்லாம் சேர்த்துக்கலாம். அசைவ சாப்பாட்டை கண்டிப்பாக தவிர்க்கணும். இதுதான் ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ளவங்களோ அல்லது நெருங்கிய உறவினர்களோ இறப்பு ஏற்பட்டு 16 நாட்கள் கூட ஆகலை என்றாலும் தை அமாவாசை விரதம் இருக்கலாம். அவர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். யார் தர்ப்பணம் கொடுக்குறாங்களோ அவர் மட்டுமே விரதம் இருக்க வேண்டும். மற்றவர்கள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் கணவர் தர்ப்பணம் கொடுப்பதாக இருக்குது அப்படின்னா மனைவி சாப்பிடாம இருக்க வேண்டியது அவசியம் கிடையாதுங்க. அதனால் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. மேலும் சாப்பிட்ட பிறகே படையலுக்காக உணவை தயார் செய்யலாம் எனவும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் திருமணமான பெண்களுக்கு தாய் அல்லது தந்தை இல்லை என்றாலோ அல்லது இருவரும் இல்லை என்றாலோ அவர் விரதம் இருக்கக்கூடாது. குறிப்பாக அவர் கணவர் இருந்தால் கண்டிப்பாக விரதம் இருக்கக்கூடாது. அந்த பெண்ணுக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் இருந்தால் அவர்கள் தான் அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்கள் தாய் தந்தை இருக்கும்போது இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டியது கிடையாது. ஆனால் தாய் அல்லது தந்தை ஒருவர் இல்லை அப்படின்னாலும் இருவரும் இல்லை அப்படின்னாலும் கூட இந்த அமாவாசை விரதத்தை கடைபிடிக்கலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு நாம் குலதெய்வ வழிபாடை எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகள் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது தாங்க நியதி. அமாவாசை போல பௌர்ணமியிலுமே இந்த பிரபஞ்ச சக்தி அதிகரித்து தான் காணப்படும். அமாவாசையில் செய்யப்படக்கூடிய வழிபாட்டு முறைகள் விசேஷமான பலன்களை கொடுக்கும். வளர்பிறை தேய்பிறை என்று ஒவ்வொரு மாதமுமே மாறி மாறி வளரக்கூடிய சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு இவையெல்லாம் செய்கிறது ரொம்பவே முக்கியம். குறிப்பிட்டு பித்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் அமாவாசை தினத்தில் நம்ம வீட்டு வாசல்ல நிற்பதாக சொல்கிறாங்க. அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட்டு பிறகு காகத்துக்கு முதல் உணவை இட்டு சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. விரதம் இருக்க சிறந்த நாளாகவும் இந்த நாள் கருதப்படுதுங்க. அமாவாசை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக அமையும். இது உங்ககிட்ட இருக்கும் கெட்ட சக்திகளை விலக்கி ஓடிவிடும். அதே போல் வீட்டை சுத்தம் செய்ய அன்றைய நாளில் தண்ணீருடன் சிறிது அளவு கல்லுப்பு சேர்த்து துடைத்து எடுக்கலாம். காலை மாலை என இரு வேளையுமே பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கலாம். குறிப்பாக அமாவாசை நாளில் விரதம் இருக்கிறவங்க, விரதம் இல்லாதவங்க எப்படின்னு யாராக இருந்தாலும் அசைவ உணவை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அமாவாசை நாளின் போது அசைவம் உண்ணும் போது உடம்பில் ஒருவித அசௌகரியம் உண்டாகும். இது அறிவியல் ரீதியாகவும் உண்மை என்பதால் அமாவாசை தினத்தில் அசைவ உணவு உண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் நாம் முன்பு பார்த்தது போல் பூண்டு, வெங்காயம் இவையெல்லாம் சேர்க்காம இருக்கணும். நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க அன்றைய நாளில் மந்திர ஸ்லோகங்கள் உச்சரிப்பதும் ஒலிக்க விடுவதும் செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த சிறு சிறு மந்திரங்கள் கூட அமாவாசை நாளில் உச்சரித்து பாருங்கள். அது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். பொருள் சேரவும் சகல சம்பத்துக்கள் கிடைக்கவும் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஒரு மண்பானையில் அல்லது செம்பு பித்தளை கலசத்தில் தண்ணீரை வைத்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. அதன் பிறகு விளக்கு ஏற்றி தீப வழிபாடு செய்வது குலதெய்வ வழிபாட்டை நிறைவு செய்யுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.